بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عنه عمله إلا من ثلاث: صدقة جارية، أو علم ينتفع به، أو ولد صالح يدعو له، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய உலமா பெருமக்களே, இந்த மீலாது நபி தொடர் சொற்பொழிவில் தினம்தோறும் ஆர்வமாய் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற ஜமாஅத்தார்களே, தாய்மார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, எனது அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் அன்பும் அருளும் நம் அனைவருக்கும் என்றென்றும் உண்டாகட்டுமாக.
ஆமீன்.
எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவை பயந்து நடந்து கொள்ளும்படி எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்து கொள்கிறேன்.
அருமையான பெருமக்களே, வாரிசுரி வக்ஃப் சட்டம் தந்த வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற ஒரு தலைப்பு இங்கே தரப்பட்டிருக்கிறது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நேற்றைய தினம் வாரிசுரிமை சட்டம் தந்த வாஞ்சை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற தலைப்பில் இந்த தேசத்தில் நமக்கு தரப்பட்டிருக்கிற தனி சட்டம், அது குறித்த சில அடிப்படை தகவல்களை நாம் பேசினோம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதனை தொடர்ந்து அந்த விஷயங்களை உள்வாங்கிக் கொண்டிருப்பீர்கள் நம்புகிறேன். அருமையான பெருமக்களே, அந்த வரிசையில் தான் இந்த வக்ஃப் சட்டம் ஒரு 6 மாதத்திற்கு முன்பாக தேசம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு டாபிக் வக்ஃப் திருத்த சட்டம் நினைவிருக்கின்றதா? நினைவிருக்க வேண்டும். கடந்த ஏப்ரல் 16ஆம் தேதி தமிழகம் முழுவதும் ஒரே நாளில் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய வழிகாட்டலின்படி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த கண்டன பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றது. வக்ஃப் திருத்த சட்டத்திற்கு எதிராக தேசத்தில் வாழும் முஸ்லிம்களை எல்லாம் புரட்டி போட்ட ஒரு சம்பவமாய் இந்திய முஸ்லிம்களின் வரலாற்றில் வக்ஃப் திருத்த சட்டம் பதிவாகி இருக்கிறது. இன்னும் அது குறித்த விழிப்புணர்வு நமக்கு போதாது என்பதுதான் யதார்த்தமான விஷயம். எனவேதான் உலமா பெருமக்கள் சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த வக்ஃப் சட்டத்தை குறித்தும் ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற வக்ஃப் திருத்த சட்டம் 2024 அதனுடைய அபத்தங்கள் குறித்தும் சமுதாய மக்களுக்கு சமூக மன்றத்தில் நாம் அதை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த மீலாது நபி தொடரில் இப்படி ஒரு தலைப்பு தரப்பட்டிருப்பது பொருத்தமாக இருக்கிறது. பெருமக்களே, வக்ஃப் என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அதனுடைய அடிப்படையும் அதனுடைய மூலங்களையும் நாம் சற்று ஆய்ந்து பார்த்தால், ஆராய்ந்து பார்த்தால் அது பாரம்பரியமிக்க ஒரு மிக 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 முக்கியமான ஷரீஅத்தினுடைய ஒரு அம்சமாக அது அறியப்படுகிறது. வக்ஃப் என்பது இந்த உலகத்தில் முஸ்லிம்களுக்கு உரிய ஒரு மகத்தான ஒரு அதிகாரம், ஒரு உரிமை. அது இஸ்லாமிய கலாச்சாரமும் இஸ்லாமிய பண்பாடும் பாரம்பரியமும் கல்வி ஞானங்களும் வணக்கஸ்தலங்களும் வணக்க வழிபாடு தலங்களும் தர்காக்களும் சாலிஹீன்களுடைய அடக்கஸ்தலங்களும் இவைகளெல்லாம் இது போன்ற நல்ல காரியங்களும் இந்த தேசத்தில் நடைபெற்றுக் கொண்டே இருப்பதற்கு அடித்தளமாய் அமைந்திருப்பது வக்ஃபும் வக்ஃபு சொத்துக்களும் தான். முஸ்லிம்களை எல்லா வகையிலும் ஒடுக்க வேண்டும், அவர்களை அடக்க வேண்டும் என்று தீய எண்ணத்தோடு செயல்பட்டு வருகிற ஆட்சியாளர்கள் இந்த வக்ஃபை அவர்கள் கையில் எடுத்தார்கள். இந்த வக்ஃபு சொத்துக்களை நாம் முடக்கினால், கையகப்படுத்தினால் இவர்களுடைய இயக்கத்தை நாம் முடக்க முடியும். இன்றைக்கு பள்ளிவாசல்கள் முதல் மதரசாக்கள், தர்காக்கள், கான்கஹாக்கள், இது போன்ற நல்ல ஜமாத்துகள் நடத்தக்கூடிய நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாவற்றிற்கும் பேக் போனாக, முதுகெலும்பாக இருப்பது வக்ஃபு சொத்துக்கள், அதிலிருந்து வரக்கூடிய வருமானங்கள். பெருமக்களே, எனவே வக்ஃபு சொத்தை முடக்கினால் முஸ்லிம்களினுடைய வணக்கங்களையும் கலாச்சாரத்தையும் முடக்க முடியும். ஒரு சமுதாயத்தினுடைய முதுகெலும்பு பொருளாதாரம், finance, the backbone of the society, ஒரு சமூகத்தினுடைய முதுகெலும்பு பொருளாதாரம். அதனால்தான் இஸ்லாம் 5 கடமைகளில் 2 கடமைகள் பொருளாதாரம் சார்ந்ததாக இருக்கிறது. ஜகாத் என்ற ஒரு கடமை இஸ்லாம் சொல்லுகிறது. காரணம், பொருள் வசதி படைத்தவர்கள் தங்களுடைய பங்களிப்பை ஏழைகளுக்கு இதர வகைகளுக்கு கொடுத்தால்தான் சமுதாயம் எழுந்து நிற்கும், நற்காரியங்கள் நடைபெறும். எனவே பொருளாதாரம் என்பது முதுகெலும்பானது, அடித்தளமானது. அதில் கை வைக்க நினைக்கிறார்கள். வணக்க வழிபாட்டு தலங்களை கையகப்படுத்தி அதை இடித்து தரைமட்டமாக்குவது, அந்த வணக்க வழிபாட்டு தலங்களை, கல்வி கலாசாலைகளை இயக்குவதற்கு அடித்தளமாக இருக்கிற பொருளாதாரத்தை முடக்குவது, இரண்டும் இரண்டு தீய நோக்கங்களாக வைத்துக் கொண்டுதான் இந்த வக்ஃபு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். பெருமக்களே, இந்த நேரத்தில் தான் இப்படி ஒரு தலைப்பு, இந்த சமூகம் அது வக்ஃபு குறித்து ஒரு தெளிவான ஞானம், தெளிவான நாலேஜ் இருக்க வேண்டும். எங்கிருந்து இந்த வக்ஃபு சட்டம் தொடங்குகிறது என்று பார்த்தால் குர்ஆனில் இருந்து தொடக்கம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மூமின்களே, விசுவாசிகளே, நாளை மறுமைக்காக நீங்கள் எதை முற்படுத்தி சேமித்து வைக்கிறீர்கள் என்பதை ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு ஆத்மாவும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம என்ன சேமிச்சு வச்சிருக்கிறோம்?
அஹ்சின் வப்தகி ஃபீமா ஆதாக அல்லாஹு தார் ஆஹிரா. உலகில் உமக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகளை, செல்வங்களை வைத்து மறு உலகத்தை நீ தேட வேண்டும் என்பது அல்லாஹ்வின் கட்டளை. இது காரூனுக்கு சொல்லப்பட்ட கட்டளையாக இருந்தாலும் அது எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய விஷயம். பொருள் வளம் படைத்தவர்கள், அருள் வளம் பெற்றவர்கள், அல்லாஹ் என்னென்ன வளத்தை நமக்கு தந்திருக்கிறானோ அந்த வளங்களை வைத்து மறுமைக்காக நாம் அதை பயன்படுத்த வேண்டும், மறுமை சேமிப்புக்கு அதை பயன்படுத்த வேண்டும் என்பது அல்லாஹுவின் கட்டளை. மறுமைக்காக நாம் சேமித்து வைக்க வேண்டும் என்பது அல்லாஹுவின் கட்டளை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதன் இறந்துட்டா, இதா மாத்தல் இன்சான், மனிதனுடைய ரூஹு போயிடுச்சுன்னா இந்த உலகத்திற்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, தொடர்பும் இல்லை. அப்படிதானே? ஜனாசாவை குளிப்பாட்டும் பொழுது அந்த கயிறு போட்டிருப்பாங்க இடுப்புல, அரண கயிறுன்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல, அதை கூட வெட்டி எடுத்துருவாங்க. சிரிஞ்சியோடு ஆஸ்பத்திரியில இருந்து ஜனாசா வந்து இருந்துச்சுன்னா அந்த சிரிஞ்சியை கூட உருவி எடுத்துருவோம். எதையுமே உடம்புல வைக்கிறது இல்ல, கஃன் ஆடை மட்டும்தான் அவர்களோடு செல்லும். ஆனால் என்ன செல்லும் அவர்களோடு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, யத்பஉல் மையித்த ஸலாத் யர்ஜிஉ இஸ்னானி வ யப்கா வாஹித். ஜனாசாவை பின்தொடர்ந்து மூன்று விஷயங்கள் செல்லும், ரெண்டு திரும்பி வந்துரும், ஒன்னே ஒண்ணு கூடவே போகும். என்ன ரெண்டு திரும்பி வர்றது? ரெண்டு, மொத்தம் மூணு கூட போகுது. என்னெல்லாம் கூட போகுது? அஹ்லுஹு வ மாலுஹு வ அமலுஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அவனுடைய குடும்பம், பிள்ளைகள், உறவுக்காரங்கள் எல்லாம் அழுதும் சோகத்தோடு பின்தொடர்ந்து செல்லுவாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவனுடைய பொருளாதாரம், அன்றைய அரபு உலகத்தில் இறந்து போனவர் பயன்படுத்திய ஒட்டகம், குதிரை, அதை கூட்டு போவாங்க. இறந்து போனவர் அடிமைகள் கூட போவாங்க. இறந்து போனவருடைய அடிமைகளும் அவர் பயன்படுத்திய வாகனங்களும் கால்நடைகளும் சொத்துக்கள் தானே. அவனுடைய பொருளும் பொருளாதாரமும் பின்துயர்ந்து போகும். அவனோடு சேர்ந்து அவனுடைய அமல்களும் சேர்ந்து போகும். போற மூணு விஷயங்கள். குடும்பத்தார்கள். ஒரு தமிழ் கவிதையில கூட சொல்லுவான், ஒரு தமிழ் கவிதையில சொல்ல கேட்ட ஞாபகம் உண்டு. வீடு வரை உறவினர்கள் வருவாங்க, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி வருவான், காடு வரை பிள்ளை வருவான், கடைசி வரை யாரோ என்று கேட்ட ஞாபகம் உண்டு. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க, கடைசி வரை யாரோ என்று கேள்வி கேட்க வேண்டாம், கடைசி வரைக்கும் கூட வர்றது அமல்.
ஜனாசா தொழுது முடிச்சு உடனே ஒரு கூட்டம் வெளியே போயிரும். அதுக்கப்புறம் அடக்கம் பண்ற வரைக்கும் ஒரு கூட்டம் நிற்பாங்க. அடக்கி முடிச்சுட்டு அவங்க போயிருவாங்க. அதுக்கப்புறம் வீடு வரைக்கும் வந்து முசாஃபஹா செய்வாங்க. எங்க ஊர்ல இங்க இருக்குதா? அது சுன்னத், தனி சுன்னத். மையத்து தொழுகையில கலந்து கொள்வதுல பல சுன்னத் இருக்குது, தனித்தனியான சுன்னத். சில பேர் விவரம் தெரியாம சொல்றாங்க, தொழுது முடிச்சாச்சுன்னா போயிட வேண்டியதான், முடிஞ்சு போச்சு. இல்ல, ஜனாசாவை பொறுத்த வரையில ஒருத்தர் இறந்து போயிட்டா மற்றவர்கள் சென்று அவரை பார்ப்பது சுன்னத். ஆண் மையத்தாக இருந்தா ஆண்கள் ஆண்களை நெற்றியில் முத்தமிடலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் உஸ்மான் இப்னு மழ்ஊன் வஃபாத்தான பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஜனாசாவை பார்த்து முத்தம் கொடுத்தாங்க. அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான பொழுது அண்ணல் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு வெளியே போயிட்டு வந்த உடனே துணியை விலக்கிட்டு முத்தம் கொடுத்தாங்க. சொன்னாங்க, திபுத்த ஹய்யம் மையிதா, நாயகமே மனம் மனம் என்ன மனம் வீசுகிறீர்கள், உயிரோடு இருந்த பொழுதும் உங்களுடைய உடம்பு மனம் இப்பொழுதும் மணக்கிறது நாயகமே சொன்னாங்களே. மையத்தை ஆண்கள் ஆண்களை முத்தமிடுவது, நெற்றியிலே முத்தமிடுவது சுன்னத். இறந்த மையத்தை பார்ப்பது தனி சுன்னத். அதற்கு பிறகு அவர்களை குளிப்பாட்டுவது, அதில் பங்கெடுப்பது சுன்னத். அதுக்கப்புறம் ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது தனி சுன்னத். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய 6 கடமைகள்ல ஒன்று ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது, அது தனி சுன்னத். தொழுகையில் கலந்து கொள்வது அது தனி சுன்னத், அது தனி நன்மை தரக்கூடியது. அடக்கும் வரையிலும் நிற்பது முழுமையாக செய்தால் 2 கீராத், ஒரு கீராத் என்பது உஹது மலை அளவிற்கு நன்மை தரக்கூடியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, கடைசியில தொழுது முடிச்சதற்கு பிறகு வீடு வரைக்கும் வந்து முசாஃபஹா செய்யறமே ஏன் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஸ்லிமுக்கு எந்த சோதனை ஏற்பட்டாலும் பிற சகோதர முஸ்லிம் அவனுக்கு போய் ஆறுதல் சொல்லணும். தஅசியத் சுன்னத், ஆறுதல் சொல்லணும், பொருதி சொல்லணும். அதற்குத்தான் தொழுகை முடிச்சு பள்ளி வாசல்ல இருந்து வீடு வரைக்கும் வராங்க. அந்த சுன்னத்தை நிறைவேற்றுறதுக்காக தஅசியத்துக்கான காலம் 3 நாட்கள். இன்னைக்கு அரபு நாடுகளில் கூட 3 நாட்கள் வேலைக்கு போகாம டெண்டு கூடாரம் போட்டு உட்கார்ந்து இருப்பாங்க. சொந்த பந்தங்கள் எல்லாம் வந்து விசாரிச்சுட்டு போவாங்க. அந்த சுன்னத்து தான் தஅசியத் பெருமக்களே. ஆக இறந்து போன மையத்தை பின்தொடர்ந்து செல்லக்கூடிய உறவினர்கள் திரும்பி வந்துருவாங்க.
பொருளாதாரம், அடிமைகள், கால்நடைகள் திரும்பி வந்துரும். இறந்து போனவரோட சேர்ந்து நம்மோடு வரக்கூடியது நாம் இந்த உலகத்தில் செய்த அமல்கள் நல்லதாக இருந்தால் நல் அமல்கள் நம்மோடு வரும். நாம் செய்த அமல்கள் தீயதாக இருந்தால் அந்த அமலோடு நாம் வாழ வேண்டியது இருக்கும். ரப்புல் ஆலமீன் நல் அமல்களோடு செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இறந்ததோடு உலகத்திற்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லை, அவனுடைய அமல்கள் முற்று பெற்று விட்டது. இது பொதுவான ஒரு சட்டம். மூன்று விஷயங்களில் இருந்து அவனுக்கு விலக்கு. இறந்ததற்கு பிறகும் தொடர்பு உண்டுன்னு சொன்னாங்க. அந்த மூன்று விஷயத்தை நாம் உருவாக்குவது உலகத்தில் தான், வாழும் பொழுதுதான் அந்த மூன்றை நாம் செய்ய முடியும். அந்த மூன்று என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? சதகத்துன் ஜாரியா, நிலையான தர்மம், இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பயன் தரக்கூடிய கல்வி ஞானம். சதகத்துன் ஜாரியாவை நாம் ஏதாவது ஒரு காரியத்தை விட்டு சென்றால் அந்த சதகத்துன் ஜாரியாவிற்குத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில விளக்கம் சொல்லுவாங்க. ஒருவன் கிணறு தோண்டி விட்டால், ஆறு வெட்டி விட்டால், ஆறு குளம் தண்ணீர் கிடைப்பதற்காக தண்ணீருக்காக ஆறு தோண்டினாலோ கிணறு தோண்டினாலோ மரங்களை நட்டி வைத்தாலோ, எத்தனாச்சு? மரம், ஆறு, கிணறு. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, முஸ்ஹப், குர்ஆனை வாங்கி வைத்து விட்டு சென்றால் அது ஓதப்படும் காலம் எல்லாம், அதை எடுத்து ஓதும் காலம் எல்லாம் நன்மை கிடைத்துக் கொண்டிருக்கும் வைத்தவருக்கு. மஸ்ஜித், பள்ளிவாசல், பெருமக்களே, இவைகளெல்லாம் சதகத்துன் ஜாரியா, கல்வி ஞானம், கற்ற கல்வி, உலகியல் சார்ந்த, மார்க்கம் சார்ந்த, உலக மக்களுக்கு இம்மை மறுமைக்கு பயன் தரக்கூடிய கல்வி ஞானத்தை நாம் கற்றுக் கொடுத்து சென்றால், கல்வி ஸ்தாபனங்களை நாம் ஏற்படுத்தி விட்டு சென்றால், அந்த கல்வி ஸ்தாபனம், அந்த கல்வி கற்றுக் கொடுக்கப்பட்ட கல்வியின் மூலமாக இந்த உலகத்தில் பிரயோஜனம் கிடைக்கும் காலமெல்லாம் இறந்து போனவருக்கு நன்மை சேர்ந்து கொண்டே இருக்கும் சொன்னார். பெருமக்களே, அப்படிப்பட்ட நன்மை தரக்கூடிய காரியங்கள் தான், அதுதான் வக்ஃப் அடிப்படையில் தான் அவைகள் வருகிறது. அதுதான் வக்ஃபுக்கு அடித்தளம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, இறந்ததற்கு பிறகு நமக்கு பயன் தரக்கூடிய சதக்கத்துன் ஜாரியான்னு சொன்னாங்களே, அந்த வார்த்தை மறுமை வாழ்வின் சேமிப்புக்காக இந்த சமுதாயத்திலே அன்று வாழ்ந்தவர்கள் சஹாபா பெருமக்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலிருந்து, சஹாபா பெருமக்களில் இருந்து தங்கள் சொத்துக்களை அள்ளி கொடுத்தாங்க சதக்கத்துன் ஜாரியாவிற்காக.
இஸ்லாத்தில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த வக்ஃப், அவர்கள் நேரடி தொடர்பில் அவர்களோடு தொடர்புடைய அவ்வளவு வக்ஃபின் ஃபில் இஸ்லாம் சொல்லுவாங்க. குபா மஸ்ஜிதை கட்டுமானம் செய்து அது அல்லாஹ்விற்காக அர்ப்பணிக்கப்பட்ட மஸ்ஜிது குபா மதீனத்து மண்ணில் இருக்கிறதே. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு நுழைவதற்கு முன்னர் மதீனாவின் எல்கையிலே பனு அம்ர் இப்னு அவுஃப் கிளையார்கள் வாழும் அந்த பகுதியிலே நிர்மாணித்த ஒரு பேரீச்சம்பழங்களை காய போடுவதற்காக வைத்திருந்த ஒரு கிரவுண்டு மஸ்ஜிதுக்காக தரப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பள்ளிவாசலுக்காக அவர்கள் அடிக்கல் நாட்டினார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. அஃபமன் அஸ்ஸஸ புன்யானஹு அலா தக்வா மின் அல்லாஹ் வ ரிദ്വാனின் கைருன். அல்லாஹ்வினுடைய அச்சத்தோடு அவன் திருப்திக்காக வேண்டிய அஸ்திவாரம் போடப்பட்ட முதல் நாள், ஃபி அவ்வல் யௌமின், முதல் நாள், இஸ்லாமிய வரலாற்றினுடைய முதல் நாள் அது. ஹிஜ்ரத்திற்கு பிறகு தொடங்கும் இஸ்லாமிய வரலாற்றின் முதல் நாள். அந்த முதல் நாளில் அஸ்திவாரம் விடப்பட்ட அந்த பள்ளிவாசல் நபியே நீங்கள் நின்று தொழுவதற்கு மிக தகுதியானது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அதுதான் முதல் வக்ஃப் கஅபத்துல்லாஹ். அதற்கு அது உலகத்திலே கட்டப்பட்ட முதல் பள்ளி. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்கள் கரத்தால் அஸ்திவாரம் விடப்பட்டு மதீனாவில் கட்டப்பட்ட மஸ்ஜிதுன் நபவிக்கு முன்னரே கட்டப்பட்ட அஸ்திவாரம் விடப்பட்ட ஒரு பள்ளிவாசல் மஸ்ஜிது குபா. அதுக்கப்புறம் தான் உள்ள போய் தான் அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.